புவி வாழ்த்த வாழ்க. நாம தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றிய பதிவுல இன்னைக்கு நாம சிந்திக்க இருப்பது நேச நாயனார் பற்றி தான். துங்கபத்ரா நதிக்கரையில் அமைந்த ஒரு அற்புதமான திருத்தலம் தான் காம்பீலி. இங்கு சாலியர்கள், அதாவது நெசவாளர்கள் மரபில் பிறந்தவர் தான் நேசனார். என்ன ஒரு அழகான பெயர், நேசம், அதாவது அன்பு ஒருத்தரோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயத்தை பெற்று கொடுக்கும் அப்படின்னு தன்னோட வாழ்க்கையால நமக்கு நிரூபிச்சு காட்டியிருக்காரு. நெசவாளர்கள் மரபு அப்படின்றதுனால அவரோட குலத்தொழிலான நெசவு நெய்தல் தான் அவரோட வேலையே. அத அவர் எப்படி செய்தாரு தெரியுமா? அவரோட மனதில் எப்பொழுதுமே சர்வேஸ்வரனின் திருவடிகளை தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவரோட வாயால பஞ்சாட்சர மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவரோட செயல், அதாவது அவரோட நெய்தல் தொழில் மூலமாக அடியவர்களுக்கு தேவையான வஸ்திரங்கள், கௌபீனங்கள் நெய்து அதை அடியவர்களுக்கு தானமாகவே கொடுத்துட்டு இருப்பாரு. இதுதாங்க திரிகரண சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தியில மிக உயர்ந்த நிலை. தன்னோட மனம், சொல், செயல் இந்த மூன்றிலுமே அந்த இறைவனையே சரணாகதி அடைதல். இது இறைவன் மேல அபரிமிதமான பக்தி இருந்தால் மட்டும்தான் பண்ணவே முடியும். பொதுவாகவே நம்ம அனைவருக்குமே அத்தியாவசியமான தேவை அப்படின்னா அது உண்ண உணவும் உடுத்த உடையும் தான். உயிர் வாழ உணவு அவசியம். ஆனா உயிரினும் மானம் பெரிது அப்படின்னு இருப்பது தானே நம்ம தமிழர் பண்பாடு. அதிலும் அடியவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அன்றாட தேவைகளையே ரொம்ப சுருக்கி வாழ்றவங்க தான். அவங்களோட அந்த சிறிய தேவைக்கு நம்மளால முடிஞ்சதை நாம செய்யறதே நமக்கு பெரும் பாக்கியம்தான். ராமர் பாலம் கட்டுறதுக்கு அணில் சிறு கற்களை கொண்டு உதவி செய்த மாதிரி. நேச நாயனார் பெரிய செல்வந்தர் எல்லாம் இல்ல. கஷ்டப்பட்டு நெய்யும் துணிகளின் மூலமாக கிடைக்கும் வருமானம் தான் அவரோட வாழ்க்கைக்கே வழி செய்யும். அப்படி இருந்தும் கூட அன்றாடம் அவர் அடியவர்களுக்கு சேவை செய்வது அந்த இறைவனுக்கே செய்வதாக நினைத்து மகிழக்கூடியவர். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்துமே அந்த ஈசனால நமக்கு அளிக்கப்பட்டதுதான். அவர் நமக்கு கொடுத்ததை திரும்ப அவர்கிட்டயே கொடுத்தா அது எப்படி சரியா இருக்க முடியும்? ஆனா அடியவர்கள் தொண்டு செய்யும் போது அது அந்த ஆண்டவனுக்கே சென்று சேரும் அப்படின்றது தானே உண்மை. தனக்கு சேவை செய்வதை விட தன் அடியவர்களுக்கான சேவைகளுக்கு தான் அந்த ஆண்டவனே அள்ளி அள்ளி கொடுப்பாராம். ஆனா நாம இதை எதிர்பார்த்தெல்லாம் தொண்டு செய்யக்கூடாது. உண்மையான அன்பும் பக்தியும் அவசியம் இருக்கணும். அப்போதான் அதற்கான பலனே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த உண்மையான அன்பாலையும் பக்தியாலையும் அவர் செய்த தொண்டின் காரணமாக தான் நேசனாருக்கு நாயன்மார்கள் வரிசையில இடமும் கிடைச்சிருக்கு. நேசநாயனாருக்கு இறைவன் பெருசா சோதனை எதுவும் கொடுக்கலையே அப்படின்னு உங்களுக்கு தோணினா நீங்க ஒண்ணு கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். நேசநாயனார் மாதிரி நாமும் எந்த தொழில் செய்தாலும் அதிலும் நம்மால முடிஞ்ச ஒரு சிறு தொண்டை இறை அடியவர்களுக்கோ இயலாதவர்களுக்கோ உண்மையான அன்போடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையிலும் பெருசா சோதனை எதுவுமே இருக்காது அப்படின்றது தான். நேசநாயனாரோட குரு பூஜை பங்குனி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. அடுத்த வாரம் மீண்டும் ஒரு நாயனாரை பற்றி நாம சிந்திக்கும் வரை ஆனந்தம் ஆத்மானந்தம். நன்றி. புவி வாழ்த்த வாழ்க.